ஸ்ரீ குருப்யோ நமக. இன்று விநாயகர் சதுர்த்தி. வலம்புரி விநாயகரின் துதிக்கை நம்பிக்கையின் முழு சின்னம் என்னும் தலைப்பில் உள்ள பொருளை பற்றி சற்று சிந்தித்து பார்க்கலாம். விநாயகர் என்றவுடன் நமக்கு ஞாபகம் வருவது ஞானப்பழம்தான். மேலும் ஞானப்பழத்தை இரண்டாக பிரிக்கக்கூடாது என்பதை மட்டும், ஏன் இரண்டாக பிரிக்கக்கூடாது என்பதை மட்டும் இங்கு கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாம். விநாயகப் பெருமானை ஐந்து கரத்தனை என்று திருமூலர் தம் திருமந்திரத்தில் போற்றி பாடியுள்ளார். இதில் திருமூலர் குறிப்பிட்ட ஐந்தாவது கரமான துதிக்கை என்பது மிகவும் விசேஷமானது. அது துதிக்கின்ற கையாகவும் துதிக்கப்படும் கையாகவும் என இரண்டுமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த துதிக்கை தான் நீரை அருந்தவும் உணவை எடுத்து உண்ணவும் மற்ற செயல்களுக்கும் பயன்படுகிறது. மேலும் இதுவே நாசியாக இருந்து சுவாசிக்கவும் பயன்படுகிறது. அதாவது ஒரே துதிக்கை நாசியாக இருந்து சுவாசிக்கவும், அதுவே கைகளாக இருந்து கைகளாக விளங்கி சுவாசத்தை கட்டுப்படுத்தவும் என ஒரே நேரத்தில் பயன்படுகிறது. கரம் என்னும் சொல்லுக்கு ஒளி மற்றும் ஒளிக்கதிர்கள் என்று பொருள் உள்ளது. ஒளி மற்றும் ஒளிக்கதிர்கள் என்று பொருள் உள்ளது. அவ்வகையில் விநாயகப் பெருமானின் துதிக்கை light and sound, light and sound கலவையாக, அதாவது கரத்திலிருந்து ஒளியும் மூச்சிலிருந்து சப்தமும் சேர்ந்த கலவையாக அதுவே அருளாக இருந்து விளங்க அருள்பாலித்து கொண்டிருக்கிறது. நாம் விடும் ஒவ்வொரு மூச்சிலும் சப்தமும் கலந்தேதான் இருக்கிறது. அதாவது கைகளில் மறைந்திருக்கும் ஒளி சக்தியும் லைட் எனர்ஜி சொல்ல, நாசியில் மறைந்திருக்கும் சப்த சக்தியும் சொல்லாற்றலும் ஒன்றாக ஆகும்போது அது விநாயகர் பெருமானின் துதிக்கைக்கு ஒப்பான சக்தியாக மாறி விளங்கும். உதாரணத்திற்கு இதை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு அதிக எடை உள்ள ஒரு பொருளை கையின் சக்தியை மட்டும் பயன்படுத்தி தூக்கும்போது அது முடியாமல் போனால், கையின் சக்தியை மட்டும் பயன்படுத்தி தூக்கும்போது அது முடியாமல் போனால், மறுபடியும் அதை தம் கட்டி என்று சொல்வார்கள். தம் கட்டி தூக்குவது என்னும் ஒரு கான்செப்ட் இருக்கிறது. அதாவது மூச்சை நன்றாக உள்ளே இழுத்து அதே பொருளை தூக்கும்போது அதே கைகளுக்கு ஒரு அதீத எனர்ஜி கிட்டும், that extra energy கிட்டும். அதாவது அந்த ஒரு சமயத்தில் கைகளின் சக்தியும் பிராண சக்தியும் லைட் அண்ட் சவுண்ட் எனர்ஜி சேர்ந்து விநாயக பெருமானின் துதிக்கை சக்தி போல் விளங்கும்.
அதுபோல ஞானத்தை அளிப்பதற்கு ஆதாரமாக இருக்கும் பிராணாயாமம் என்னும் ஒரு யோகம் பொதுவாக இங்கே எல்லாராலும் பண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது. பிராணாயாமம் செய்யும் போது எல்லோரும் தம் நாசியில் இயங்குகின்ற சுவாசத்தை கட்டுப்படுத்துவதற்கு தன்னுடைய கைகளைத்தான், கரத்தை தான் பயன்படுத்துவார்கள். நாசியிலிருந்து கரத்தை எடுத்து விட்டால் அந்த யோகம் தடைப்பட்டு போகும். அதாவது ஞானப்பழத்தை இரண்டாக பிரிக்காமல் முழுவதையும் ஒன்றாக உண்டால்தான் நாசியும் கரமும் ஒளியும் ஒளியும் பிரிக்கப்படாமல் துதிக்கை சக்தி, விநாயகர் பெருமானின் துதிக்கை சக்தி போல் ஒன்றாக செயல்பட்டால்தான் ஞானப்பழத்தை உண்ட பலன் கிட்டும் என்பதாக இதற்கு ஒரு அர்த்தத்தை கற்பித்துக் கொள்ளலாம் நாம். ஆனால் இதற்கு விதிவிலக்காக திரு விநாயகப் பெருமான் உருவத்தில் நாசியும் திரு விநாயகப் பெருமான் உருவத்தில் நாசியும் கையும் ஒன்றாகவே இருப்பதால் பிரணவ மந்திரத்தோடு சேர்ந்த பிராணாயாமம் என்னும் யோகம் இரண்டு நாசிகளின் வழியாகவும் எப்போதும் தடைபடாமல் அவர் உருவத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதன் காரணம் அவர் சொரூபமே ஓம் என்ற பிரணவ வடிவமாக, ஓம் என்ற சத்தத்தின் உள்ளே இருக்கும் சதாசிவமாக ஓம் என்ற இது விநாயகர் அகவலில் சொல்லப்பட்டிருக்கிறது. சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி என்று, ஓம் என்ற சத்தத்தின் உள்ளே இருக்கும் சதாசிவமாக, அதாவது துதிக்கின்ற கையாகவும் துதிக்கப்படும் கையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இதே போன்று நாசியில் இயங்கும் பிராணங்களின் இயக்கத்தையும், அதாவது மூச்சின் இயக்கத்தையும், கைகளின் சக்தியையும் கரங்களின் சக்தியையும் அதன் ஆற்றலையும் ஒன்றாக்கக்கூடிய ஆற்றல், அதன் மூலம் இடைவிடாத பிராணாயாமமும் அதன் மூலம் பிரணவ சுரூபமாகவே ஆகும் தன்மையும் இப்பூவழிகள் வாழும் 84 லட்சம் ஜீவராசிகளில் மனித குலத்துக்கு மட்டுமே இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு ஸ்ரீ விநாயக பெருமானை மனதார வேண்டினார். அவர் வலம்புரி விநாயகராக மாறி நமக்கு அவ்வருளை வழங்குவார். அவ்வருள் கிட்டினால் இது அனைவருக்கும், மனித குலத்தில் பிறந்த அனைவருக்கும் சாத்தியம்தான். வலம்புரி விநாயகர் என்றால் பொதுவாக விநாயக பெருமானின் திருவுருவ துதிக்கை இடது பக்கமாக சுழித்து கொண்டிருக்கும். பொதுவாக விநாயகர் பெருமானின் திருவுருவ துதிக்கை இடது பக்கமாக சுழித்து கொண்டிருக்கும். அது வலது பக்கமாக மாறி சுழிக்கும் போது அது திருவலஞ்சுழி விநாயகர் என்று ஆகிறது. இதே பெயரில் ஒரு ஊரும் விநாயகரும் இங்கு நம்ம அருகிலேயே இருக்கிறார்கள். பிள்ளையார்பட்டி என்னும் ஊரில் உள்ள விநாயகரும் இந்த திருவலஞ்சுழி என்னும் கோலத்தில்தான் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அதாவது கடலிலிருந்து சங்கு நிறைய எடுப்பார்கள். பொதுவாக எல்லா சங்கும் பூஜைக்கு உகந்ததாக ஆகாது. அது விசேஷமாக விசேஷ சங்காக கருத முடியாது. அதில் வலம்புரி சங்கு மட்டும்தான் விசேஷ சங்காக கருதுவார்கள். ஏனெனில் அதிலிருந்து தான் ஓம் என்னும் பிரணவ சப்தம் ரீங்காரமாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கும், ஒலித்து கொண்டே இருக்கும். கோயில்களிலும் சிவபெருமானுக்கு இந்த வலம்புரி சங்கே அபிஷேகத்துக்கு உகந்த சங்காக இன்றளவும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. மற்ற சங்குகளிலிருந்து வெளிப்படும் சப்தம் முறையற்ற சப்தமாகத்தான் இருக்கும். அதிலிருந்து பிரணவ சப்தம் வெளிவராது. அதுபோன்று விநாயக பெருமானின் திருக்கோலம் திருவலஞ்சுழியாக இருக்கும்போதுதான் ஓம் என்ற பிரணவ வடிவமாக அது மாறும். ஓம் என்னும் எழுத்தை பொருத்தி பார்த்தால் திருவலஞ்சுழியாக இருக்கும்போது தான் கரெக்டாக பொருந்தும், அதில் பொருந்தும். அந்த ஓம் என்ற எழுத்தும் அதில் கரெக்டாக பொருந்தும். அவ்வாறு திருவலஞ்சுழி விநாயகராக அவரை வணங்கும் பக்தர்களுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரமாகவே மாறிய திருவலஞ்சுழி விநாயகராக மாறிய விநாயகரை வணங்கும் பக்தர்களுக்கு அந்த பிரணவத்தின் சக்தியும் எளிதாக கிடைக்கும். விநாயகர் பெருமானை வேண்டுதல் என்றால் விநாயகர் பெருமானை நமக்கு அந்நிய உருவமாக நினைக்காமல் நாம் ஒவ்வொருவரும் நாசியில் இயங்கும் சுவாசத்தின் சக்தியாகவும், நம் நாசியில் இயங்கும் பிராணனின் சக்தியாகவும், நம் கைகளில் செயல்படும் இயக்கத்தின் சக்தியாகவும் இவ்விரண்டையும் சேர்த்து அதை விநாயகர் பெருமானின் ஐந்தாவது விசேஷமான ஐந்தாவது கரமான துதிக்கிய சக்தியாக சதா உணர்ந்து திருவலஞ்சுழி என்னும் துதிக்கிய சக்தியாக சதா உணர்ந்து கொண்டே இருந்தால் நாசியில் இயங்கும் பிராணங்களின் நாசியில் இயங்கும் பிராணங்களான சந்திரகலையும் சூரியகலையும் ஒன்றாகி அது இடைவிடாத பிராணாயாம யோகமாக அதன் மூலம் மூலாதாரத்தில் அடங்கியிருக்கும் சக்தி எழும்பி யோகம் பிராணாயாமமாக மாறி அது மூலாதாரத்தில் எழும்பி அடங்கியிருக்கும் சக்தியை எழுப்பி நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி காணில் முற்றிலும் அழியாத உடம்பு என்னும் ஔவையின் குரலுக்கேற்ப நெற்றிக்கு நேரே நிறைந்து ஒளியாகி இவ்வுடம்பை அழியாத தன்மைக்கு கொண்டு சேர்த்துவிடும். இது ஔவையின் குரல் சொல்லப்பட்டிருக்கிறது. திருச்சியில் உச்சிப்பிள்ளையார் பற்றி எல்லோரும் அறிவார்கள்.
அது கீழிருந்து பார்க்கும்போது, உச்சி பிள்ளையாரை பார்க்கும்போது சின்ன பிரகாரமாகத்தான் கோயில் தெரியுமே தவிர உள்ளிருக்கும் விநாயகர் தென்பட மாட்டார். அங்கே சென்றடையும் வழி, அதாவது அதற்கு மேலே போகும் வழி அவ்வளோ எளிதாக எல்லோருக்கும் புலப்படாது. சுற்றி வரும்போது நடுவில் ஒரு சிறிய பாதை, மிகச்சிறிய பாதை ஒன்று தென்படும். அதன் வழியாக உள்ளே சென்றால் அங்கு ஒரு விநாயகர் மாணிக்க விநாயகர் என்ற நாமத்தோடு வீற்றிருப்பார். மூலாதாரத்தின் மூன்றெழும் கனலை என்னும் சிவ விநாயகர் அகவலில் பாடியுள்ளது போல் மூலாதாரத்தின் மூன்றெழும் கனலாக அங்கே மாணிக்க விநாயகர் அங்கே வீற்றிருப்பார். அந்த மாணிக்க விநாயகர் அங்கு கனல் வடிவமாக அங்கே குடிகொண்டிருப்பார். அவருக்கு அருகில் உச்சி பிள்ளையாரை சென்றடையும் வழி, அவருக்கு அருகில் உச்சி பிள்ளையாரை சென்றடையும் வழி என்று ஒரு அம்புக்குறி போட்டு வழி காமித்திருப்பார்கள். அடையாள குறி போட்டு காண்பிக்கப்பட்டிருக்கும். அதன் வழியே ஏறி சென்றால் சில இடங்களில் இருளாக இருக்கும், சில இடங்களில் ஏறுவது கடினமாக இருக்கும், சில இடங்களில் நல்ல வெளிச்சமும் காற்றோட்டமும் இருக்கும். அங்கிருந்து பார்த்தால் இந்த திருச்சி மாநகரத்தின் எழில்மிகு கோலத்தை காணலாம். இவ்வாறு அடுக்கடுக்காக ஒவ்வொரு அடுக்கிலும் ஒவ்வொரு விதமான காட்சிகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். சிலர் அந்தந்த அடுக்கிலேயே நின்றுவிட்டு அதிலேயே திருப்திப்பட்டு விட்டு மேலே போகாமல் வந்து விடுவார்கள். இல்லை மேலே போக முடியாமலும் வந்து விடுவார்கள். உச்சி வரைக்கும் செல்பவர்கள்ங்கிறது வெகு வெகு சிலர் தான். அவ்வாறு உச்சிக்கு போகும்போதும் இறுதியாக ஒரு 200 அடி தூரம் பார்த்தால் மிகச் செங்குத்தாகத்தான் இருக்கும். அதையும் ஏறி மேலே போய்விட்டால் அங்கு நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளி போல் விநாயக பெருமான், அதாவது மூலாதாரத்தில் பார்த்த மாணிக்க விநாயகராக பார்த்த விநாயக பெருமான் மேலே நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளியாக அங்கே காட்சி கொடுத்து கொண்டிருப்பார். அதாவது மூலாதார கனல் வழியாக சென்றால்தான் உச்சியை அடைந்து நெற்றிக்கு நேரே நிறைந்த ஒளியை காண முடியும் என்பதை குறிப்பதற்காக இந்த தாத்பரியத்தை உள்ளடக்கி இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கும் என்பதாக, அமைக்கப்பட்டிருக்கும் என்பதாக பொருள் கொள்ளலாம். பார்ப்பதற்கு இது ஒரு கடினமான பயிற்சி போல் முதலில் தென்பட்டாலும் திருவலஞ்சுழியாக இருக்கும் இந்த தும்பிக்கையின் மீது முழு நம்பிக்கை கொண்டால், திருவலஞ்சுழியாக விளங்கி கொண்டிருக்கும் விநாயகர் பெருமானின் தும்பிக்கையின் மீது முழு நம்பிக்கை கொண்டால், எவ்வாறு அவ்வை பிராட்டியை சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரன் பெருமானும் சென்றடையும் முன்பே கைலாயத்திற்கு தன்னுடைய துதிக்கை சக்தி மூலம் ஒரே கணத்தில் கொண்டு போய் சேர்த்தாரோ, அவ்வாறே அவர்களின் இறுதி காலம் வரும்போது நம்மையும் கொண்டு சேர்ப்பா என்ற நம்பிக்கையோடு அவர் துதிக்கையை வழிபட்டு எல்லோரும் பயன்பெறுவோம். ஸ்ரீ குருபியோ நமக.